உங்கள் பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News. நூற்றி எட்டு வைணவ தலங்களின் பிரசித்தி பெற்ற கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவில் தை தேரோட்டம் ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் அன்று காலை ஐந்து மணிக்கு மேல் தேரோட்டம் காண திரண்டு வருவோம். பெருமாளின் அருளை பெறுவோம். செயல் அலுவலர் ச சிவசங்கரி, தக்கார் உதவி ஆணையர் ஆர் ரவிச்சந்திரன். அனைவரும் ஒன்று கூடி தேர் இழுப்போம். வாரீர் வாரீர். விஜி அண்ணன் பல்லவி டிஃபன் சென்டர், சாரங்கபாணி தேரடி அருகில், கும்பகோணம்.
கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி திருக்கோவில் நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இரண்டாவது பெரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் தை தேரோட்ட விழா இன்று கோலாகலமாக நடைபெற்றது. இந்த விழாவை ஒட்டி அதிகாலை பெருமாள் தாயார் தேருக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க தேரானது ஐந்து மணிக்கு மேல் பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கொட்டும் பணியில் இந்த தேரோட்டமானது இன்று கும்பகோணம் மாநகரில் நடைபெற்றது. பெருமாள் தாயார் அதிகாலை தேருக்கு எழுந்தருள இந்த தேரோட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அதிகாலையில் திரண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். கொட்டும் பணியிலும் பக்தர்கள் பங்கேற்று பெருமாளை தரிசனம் செய்தனர். இந்த நிகழ்வில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். மேலும் வெளி நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் வந்து பெருமாளை தரிசனம் செய்ததை காண முடிந்தது. தேரானது நான்கு ரத வீதிகளில் வலம் வந்தது. ஆங்காங்கே பக்தர்கள் நின்று வீட்டுக்கு வீடு தீபாராதனை எடுத்து பெருமாளை தரிசனம் செய்தனர். பெரிய கடை வீதி, ராமசாமி கோவில் பகுதி உள்ளிட்ட பகுதிகளில் ஏராளமானோர் திரண்டு பெருமாளை தரிசித்தனர். கிழக்கு காவல் நிலைய ஆய்வாளர் செந்தில்குமார் மற்றும் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் சரவணகுமார் உள்ளிட்டோர் தலைமையில் ஏராளமான போலீசார் இந்த பகுதியில் முகாமிட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்கினர். தேரோட்ட நிகழ்ச்சியை வழங்குபவர் விஜய் அண்ணன், பல்லவி டிபன் சென்டர், சாரங்கபாணி கோவில் தேரடி, கும்பகோணம்.
சாரங்கா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். சாரங்கா சாரங்கான்னு வழக்கம் போல சொல்லிடுங்க, பிரார்த்தனை பண்ணிடுங்க, இப்ப தேர் உருண்டு வரும். சரி, யார் ஏரியாக்கா? ரெடி. சாரங்கா சாரங்கா ரெடி. அல்ல வலுவா பத்திருங்க, வலுவா பத்திருங்க.
சாரங்கா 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 சாரங்கா, கொஞ்சம் அழுத்து அழுத்து கூட அழுத்து கூட. சாரங்கா சாரங்கா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். சாரங்கா சாரங்கா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். வா, தடியை நல்லா அழுத்து போடுப்பா, தடியை அழுத்து போடு, தடியை அழுத்து போடு. தடியை பாரு, வா, தடியை அழுத்து போடு. சாரங்கா சாரங்கா, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம். ரமேஷ், தடியை தடிக்கு பாரு, தடியில பாரு. இந்த வலையை பற்றி வெளியே பற்றி.